எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்க வீட்டுக்கு அமெரிக்கால இருந்து ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. வாங்க.
வணக்கம்க்கா.
அமெரிக்கால இருந்து வந்தாலும் அவங்க வந்து நம்ம ஊருக்காரங்க தாங்க. எந்த ஊருக்கு போனாலும் நம்ம பாரம்பரியம் மாறாம எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. அந்த வகையில அவங்கள அறிமுகப்படுத்துறதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். இவங்க பேர் வந்து ரவி முத்துசாமிங்க. ரொம்ப வருஷமா யூஎஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஆர்கானிக் இதுல எல்லாம் ரொம்ப ஆர்வம். அப்புறம் வந்து இந்த பொங்கல் சீர் இதை பத்தி எல்லாம் கூட நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்தேன். நம்மளோட பண்பாடு மாறாம பாரம்பரியம் மாறாம அதையெல்லாம் மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துறதுலையும் ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே பெருமையா இருக்குங்க. நீங்க எல்லாருக்கும் வந்து பெருமை சேர்க்குறீங்கன்னு தான் சொல்லணும், தமிழ் மக்களுக்கே.
நான் பெருமை சேர்க்கறதுக்கு நான் ஒரு டூல் தானுக்கா.
சரிங்க.
ஏன்னா இது வந்து ஒரு பக்கம் நம்ம கொங்கு தமிழ் ஜீன்லேயே உள்ள விஷயம்.
சரி
ஏன்னா பல ஆண்டுகள் உங்கள் பெல்ட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு ஏரியாவில் மைக்ரேட் ஆகையில் அவங்களோட கலாச்சாரத்தையும் எடுத்துகிட்டு போய் டிரான்சிஷன் பண்ணுவாங்க.
சரி
அதில் குளம் கூட்டம் இந்த மாதிரி சில ப்ராக்டிஸ், அப்புறம் அவங்களோட சீர்முறைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க.
சரி
இது வந்து அவங்க வந்து ஒரு சிஸ்டம் ஆஃப் லிவிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி
ஸோ அதைத்தான் வந்து சம்பவம் என்னோட ஒரு தூண்டுதல். நான் அமெரிக்கா போய் 25 ஆண்டுகள் ஆகுது.
சரி
ஒரு 7 இயர்ஸ் இனிஷியலி ஜாப்ஸ் செட்டிலிங் கொஞ்சம் டைம் ஆச்சுங்க.
சரி
அப்புறம் இப்போ கடைசியாக கொலம்பஸ் ஜார்ஜியாங்கிற ஊருக்கு போயிட்டு அங்கே போனதுலேருந்து தென் ஸ்டார்ட் பிளானிங் வந்து இப்போ நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கும் செயல்படுத்துறதுக்கு முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருந்தோம்.
சரிங்க. குடும்பத்தோட அங்கே செட்டில் ஆகிட்டீங்க.
ஆமாம், குடும்பத்தோட
சரி.
தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு வரண்டு எவ்ரி இயர் ஏப்ரல் 15 டைமில் நாங்கள் எல்லாம் தமிழ் மக்கள்லாம் ஒன்று கூடி எல்லோரும் கூட்டு சமையல் எல்லாம் அந்த பாட்லக் அப்படின்ட்டு எல்லோரும் சமைச்சு கொண்டாந்து சமைச்சு சாப்பிட்டுருந்தோம்.
ஒன்று கூடி. சரி.
ஸோ அப்புறம் அதுக்கிடையில் அப்படியே அவங்க எங்களோட எக்ஸ்டெண்ட் ஆச்சு. அப்புறம் கோடை விழா அப்படின்ட்டு எல்லோரும் ஒரு பார்க் பிக்னிக்கெல்லாம் போயிட்டுருந்தோம்.
ம். சரி
அது ஒன்று. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் குழந்தைங்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் பிறந்து வந்தாங்க.
சரி.
மற்ற தமிழ் கம்யூனிட்டி இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் ஆர்வம் இருக்கிறனால நான் எடுத்து முன்னிலை எடுத்தெல்லாம் பண்ணியிருந்தேன்.
பண்ணீங்க.
ஸோ அப்புறம் ஸ்கூல் தேவைப்படுது அப்படின்னு தான் அந்த நாங்கள் மற்ற இடத்துலலாம் என்ன மாதிரி ஸ்கூல் நடத்துகிறாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டுட்டு அப்புறம் நாங்கள் எங்கள் ஸ்கூலில் நாங்களாக ஒரு தமிழ் பள்ளி உருவாக்கி தமிழ் அறிவு கலைக்கூடம் அப்படின்னு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரிங்க
ஸோ அது ஒரு 13 ஆண்டுகள் நடத்திக்கிட்டு இருந்தேன்.
சரிங்க
ஐ மீன் நான் தலைமையேற்று எல்லாம் பண்ணியிருந்தேன், பிரின்ஸிபலாக இருந்தேன்.
சரிங்க
அப்புறம் கூட சில நண்பர்கள் எல்லாம் வந்து எல்லாம் ஒத்துழைச்செல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஒரு கம்யூனிட்டியாக சேர்ந்து தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி. பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, நாங்கள் மைக்ரேட் ஆகி அந்த ஒரு கம்யூனிட்டி சிஸ்டம் ரொம்ப தேவைப்படுது.
ம். சரிங்க. பாருங்க, அங்கே போயுமே வந்து பள்ளி குழந்தைங்களையெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ஸ்கூல்லே வச்சு நீங்கள் நடத்திட்டு இருந்திருக்கீங்க.
ஏன்னா என்னென்ன ஆமாம்
இங்கே வந்துமே அதெல்லாம் மாறாமல் மறக்காம இப்போ வந்து ரீயூனியன் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நீங்கள் மீட் பண்ணுன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம், சண்டே அன்னைக்கு நான் படித்த பள்ளி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை சிஎஸ்ஐ ஸ்கூலில் படிச்சிருந்தேன். இங்கே அதில் எல்லாம் நான் எப்பவுமே எங்களோட ஆசிரியர்களோட தொடர்பு வச்சுருப்பேன்.
கண்டிப்பாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நமக்கு.
ஆமாங்க. அது எஸ்பெஷலி என்னோடய எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து +2 வரல ஆசிரியர்களோட மோஸ்ட்லி தொடர்பில் இருப்பேன்.
சரி. சரிங்க.
அப்புறம் இப்போது நான் கொஞ்சம் இந்த டைமில் வந்திருந்தனால அதுக்கு தகுந்த டைம் நான் பிளான் பண்ணிவிட்டு அரேஞ்ச் பண்ணி அப்புறம் நான் ஆசிரியர்கள் மட்டும் இல்லாமல் என்னோடய நண்பர்கள் கூட படித்தவங்கெல்லாம் வர சொல்லி எல்லாம் மீட் பண்ணி ஆசிரியர்களுக்கு ரொம்ப பெருமிதமாக இருந்துச்சு அந்த டைமில்.
அரேஞ்ச் பண்ணி எல்லாமே. சரி. இப்போ அங்கே பண்டிகையெல்லாம் எல்லாமே கொண்டாடுறீங்க. அப்புறம் வந்து இந்த சாமி கும்பிடுறது இதெல்லாம் கூட ரொம்ப முறையாக பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேங்க.
ஆமாங்க. இது ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
எஸ்பெஷலி நம்ம கொங்கு பெல்ட்டில் ரொம்ப இந்த நான் இப்போது இந்த ஊருக்கு வந்துட்டு இன்றைக்கி கூட காலையில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆமாம். சரி.
இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே வந்து எனக்கு நான் 55வது வருடம் துவங்குறேன் நான்.
சரிங்க.
நீங்கள் ஒரு
ஓ, வாழ்த்துக்கள்ங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ங்க.
நன்றி. அது கரெக்டாக நீங்களே கூப்பிட்டு வந்து விருந்து வச்சிட்டீங்க. ஸோ அது
ஒரு சின்னதாக ஒரு லஞ்ச் கொடுத்தேங்க. என்னோட விருந்து அப்படியே எப்படி இருக்குன்னு கேட்கலாம். அதுவும் அவங்களோட பர்த்டே விருந்து அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது தெரியாமே எதாச்சியா நடந்துச்சுங்க.
அது ஒரு ஆமாம், ஒரு காட் கிஃப்ட் மாதிரி நீங்கள்.
எப்படிங்க இருந்துச்சு என்னுடைய சாப்பாடு?
அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அறுசுவைன்னு சொல்லுவாங்க. அது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்கள்.
சரிங்க. சரிங்க.
ஸோ நீங்கள் சமைச்சிருந்த கூட்டு, பொரியல், கடைசியாக சாப்பிட்ட அந்த கேரட்டு கீர் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
சரி. அவங்க இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ ஒரு மாசமே இருக்கும் இல்லைங்களா?
3 2.5 வாரம் ஆகுதுங்க.
2.5 வாரம் ஆகுது. கூப்பிடணும்னு நினச்சி பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுவும் வந்து அவங்க பிறந்த நாளில் நான் கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இரட்டிப்பு சந்தோஷம், இரட்டிப்பு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. நன்றிங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம அதான் உங்கள் பொடியெல்லாம் கொடுத்துட்ருக்குறோம், சரசு பொடியெல்லாம்.
சரி. சரி.
ஸோ எல்லோரும் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்கும் அவங்க வந்து யூஎஸ்லேயும் சரி இங்கேயும் சரி ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஸோ
அதுக்கு முதல்ல thank பண்ணிக்கிறேங்க.
அப்புறம் ஸோ நம்ம தொடர்ந்து பயணம் செய்வோம். ஸோ நல்ல ஒரு வாழ்வியல் சிஸ்டம் அங்கே ஸ்கூலில் தான் பேசியிருந்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிங்க.
ஏன்னா ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் முறைகளை கொண்டு வரதுக்கு தான் முயற்சி எடுக்கிறோங்க.
கொண்டு வரணும். சரிங்க.
நம்ம எதுவும் இயற்கையோடு ஒன்றி வாழணும்.
சரிங்க.
ஏன்னா இன்றைக்கி மனிதர்களோட வே ஆஃப் அந்த லிவிங் சிஸ்டமே பார்த்திங்கன்னா ஒரு மிஷின் டூல் மாதிரி ஆகிட்டாங்க எல்லாரும்.
ஆமாங்க.
ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கை நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது.
கண்டிப்பாக.
அதை நம்ம தெளிவுபடுத்தி மக்களுக்கு புரிய வந்து நம்ம ஒரு சிஸ்டம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம அந்த ஒரு லைஃப் சிஸ்டம் உருவாக்குறோம்.
சரி.
அதுவும் நம்ம ஒரு R&D team மாதிரியெல்லாம் வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
இப்போ வந்து ஒரு நிறையா அக்ரி சயின்டிஸ்ட்லாம் ஒன்று கூடி டெம்பிள் ஆஃப் நேச்சர் அப்படின்னு ஒரு கான்செப்டை கொண்டு வரோங்க.
சரிங்க. சரிங்க.
அதில் நம்ம இயற்கையை வந்து யூட்டிலைஸ் பண்ணி நம்ம
இயற்கையோடு ஒன்றி நம்மளும் பயணிக்கிற மாதிரி.
நாமளும் மனிதர்கள் இயற்கை வந்து காமன் ஃபார் எவ்ரி திங் உங்களுக்கு.
சரிங்க.
ஏன்னா எல்லா உயிரினங்களுக்கும் இயற்கை காமன் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
இயற்கையாக இருக்கிற அந்த பஞ்சபூதத்தை நம்ம வந்து கரெக்டாக அந்த அனிமலுக்கும் சரி, அந்த பிளான்ட்டுக்கும் சரி, மனிதர்களுக்கும் நாம் வந்து எப்படி ஒரு இயற்கையாக கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அந்த நேச்சுரல் எலமெண்ட்டை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வரது தான் முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க. வாழ்த்துக்கள், நல்லா பண்ணுங்க.
நன்றிங்க.
இன்னைக்கு வந்து எங்கள் குடும்பத்தில் சகோதரரை நண்பரை எல்லாரும் சந்திச்சது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதே சமயத்தில் இந்த சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்காக எங்கள் பொண்ணை வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப எங்களுக்கு பெருமையாக இருக்குங்க.
இதெல்லாம் ஒரு இயற்கை நம்மளை கனெக்ட் பண்ணுறதாங்க. நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம், நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக. ம் சரி.
எல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சு பண்ணையில் ஏன்னோ அடுத்த சமுதாயத்துக்கு ரொம்ப நல்லபடியாக இருக்கும்.
கண்டிப்பாக கைகோர்த்து நல்லா பண்ணலாங்க நம்ம.
டெஃபினட்டாங்க.
நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரியான உரையாடலுக்கு பிறகு எங்கள் வீட்டில் அவர்கிட்டையும் கொஞ்ச நேரம் பேசிட்டுன்ட்டு வீட்டில் இருந்துட்டு கிளம்புனாங்க. மனசுக்கு நிறைவாக இருந்துச்சுங்க. அவங்களுக்காக நான் என்ன லஞ்ச் ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சாதாரணமாகவே சைவ விருந்து அப்படின்னாலே சாம்பார் ரசம் இல்லாமல் இருக்காதுங்க. சாம்பார், ரசம், கேரட் தயிர் பச்சடி, அப்புறம் பரங்கிக்காய் பொரியல், கேரட் கீர் பண்ணியிருந்தேங்க. அப்புறம் வந்து மஷ்ரூம் ஃப்ரை பண்ணேன், புடலங்காய் கூட்டு பண்ணேங்க. அப்புறம் ஒரு கதம்ப புலாவ் பண்ணினேங்க. இந்த கதம்ப புலாவுக்கு தான் மஷ்ரூம் ஃப்ரையும் கேரட் தயிர் பச்சடியும் செஞ்சேங்க. அப்புறம் வடை அப்பளம் இல்லாத விருந்தாங்க. இது தாங்க நான் அன்றைக்கி ரெடி பண்ணேன். நம்ம இந்த மாதிரி லஞ்செல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சிடணும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து சாம்பாருக்கு, பொரியலுக்கு, கூட்டுக்கு எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சிட்டேங்க. தேங்காய் துருவி எடுத்து வச்சிட்டேன். சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சிட்டேங்க. மஷ்ரூமும் நறுக்கி எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இனிப்போட ஆரம்பிச்சிடலாங்க. கேரட் கீருக்கு தான் நான் வந்து 3/4 கிலோ கேரட் வாங்கி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி பெரிய பீஸாகவே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 3 அல்லது 4 விசில் வச்சு இறக்கிக்கலாங்க. இப்போ இதை வந்து நான் குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து 3 விசில் வச்சு இறக்கிக்கிட்டேங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆறிடணும். ஆறினதுக்கப்புறமா தான் மிக்ஸி ஜாரில் சேர்க்கணும். இதில் இருக்க வெந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கிறோம். அப்புறம் மறுபடியும் இன்னொரு செட்டு அரைக்கும்போது மீதி தண்ணியும் ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. எல்லாத்தையும் நான் வந்து இந்த மாதிரி கூழ் ஆக்கிட்டேன் பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாங்க. பாத்திரத்தில் சேர்த்துட்டு 3/4 கிலோ கேரட்டுக்கு நான் ஒரு 300 கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டேங்க. அதாவது 1/4 கிலோவுக்கு 100 கிராம் சர்க்கரை போதும். உங்களுக்கு தித்திப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. அப்படியே அடுப்பில் ஏற்றிட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு கொதி வந்து சர்க்கரை கரைஞ்சால் போதும், இவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 3/4 கிலோ கேரட்டுக்கு குறைஞ்சபட்சம் 1/2 லிட்ரு பாலாவது ஊற்றணுங்க. இப்போ நான் வந்து நல்லா ஆறின பால் தான் இந்த மாதிரி 1/2 லிட்ரு சேர்த்துருக்கேன். இதில் வந்து ரோஸ் எசன்ஸ் ஒரு 2-3 ட்ராப்ஸ் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதனால் இப்போ நான் ரோஸ் எசன்ஸும் விட்டுட்டேன். இதை நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது. இதுதான் குடிக்கிறதுக்கு வந்து சரியான அளவாக இருக்குங்க. இப்போ இது நல்லா ஆறணும். இதில் வந்து நெய்யில் வந்து கொஞ்சம் நம்ம முந்திரி வறுத்து போட்டுறணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாரப்பருப்பு பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் அதெல்லாமே வறுத்து போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து திராட்சை நல்லா இருக்காதுங்க. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் முந்திரியெல்லாம் வறுத்து சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. கூலிங்கில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்தில் நம்ம சூடாகவும் சாப்பிட்லாங்க. இப்போ நான் அடுத்ததாக இந்த கதம்ப புலாவ் செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். மூணுமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு அரைப்படி அரிசிக்கு இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அரைப்படி அரிசி அப்படின்னா அரை கிலோ விட கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலையோட நம்ம வந்து தேங்காயும் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லாவே வடிகட்டிக்கிட்டேன். நம்ம வந்து சாதத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றி நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கர் அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. தேவையான அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், கடலை எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் பிரிஞ்சி இலை கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. 2 பச்சை மிளகாய் குறுக்க வகுந்து சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்துட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. நான் 2 டம்ளர் அரிசிக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிட்டேன். முந்திரி நம்மளோட ஆப்ஷன் தாங்க, விருப்பப்பட்டால் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது தயிர் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இந்த கீரையெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, அதை வந்து பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த பால் எல்லாத்தையுமா சேர்த்தாச்சு. தேவையான உப்பும் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம குக்கரை சும்மா மூடி போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா கொதி பிடிச்சி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தேங்காயும் சேர்த்து அரைச்சதால் தேங்காய் பால் தனியாக ஊற்ற வேண்டியதில்லை. இந்த மாதிரி கொதி பிடிச்சி வரும்போது நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதாரண சாப்பாட்டு அரிசியில் கூட இந்த மாதிரி செய்யலாங்க. தண்ணி வந்து சாதாரண சாதத்துக்கு வைக்கிறத விட கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி அரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் மூடி போட்டேன். நல்லா கொதி பிடிச்சி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு அரிசியும் தண்ணியும் கொஞ்சம் சேர்ந்து வர்ற மாதிரி பக்குவம் வந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் லெமன் மட்டும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு வெயிட் வச்சு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் நான் அடுப்பில் ஏற்றிட்டேங்க. அதுவும் வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா பொல பொலன்னு வெந்திருக்குங்க. இப்போ நல்லா நம்ம வந்து கீழே இருந்து நல்லா பெரட்டி விட்டுக்கணும். ரொம்ப ஒரு மைல்டான கதம்ப புலாவ் இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்ம வீட்டில் வந்து இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாகவும் செய்யலாம். குழந்தைங்களுக்கெலாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டு ஒரு கிரேவியோ உருளைக்கிழங்கு ஃப்ரையோ கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வரும்போது ஒரு ஸ்பெஷல் ரைஸாகவும் இதை நம்ம செய்யலாங்க. அதே மாதிரி ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. கரெக்டாக வந்துச்சு. அடுத்ததாக நம்ம ஒரு மஷ்ரூம் ஃப்ரை ரெடி பண்ணிடலாங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துட்டு அதில் சோம்பு தாளிச்சுக்கிட்டேங்க. கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துட்டேங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. நான் இன்றைக்கி மசாலாலாம் அதிகமாக சேர்க்கலைங்க, கிரேவியாகவும் வைக்கல, ஃப்ரை தான் பண்ண போகிறேன். வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. சாம்பார் தூள் போட்டு செஞ்சால் இந்த மாதிரி மஷ்ரூம் ஃப்ரை ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாம்பார் தூள், காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், சோம்பு தூள் கொஞ்சம், மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. மஷ்ரூம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கிட்டேன். நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு பார்த்து போட்டுக்கணும், மசாலாவும் பார்த்து சேர்த்துக்கணுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். நம்ம மூடி போட்டதுலேயே வந்து அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், பக்கத்து அடுப்பில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாரும் இப்போ ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. இப்போ மஷ்ரூம் பாருங்கள், இப்போ கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம்தான் மூடி போட்டேன். அதுலேயே வந்து எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்களேன். மஷ்ரூம் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணால் எப்பயுமே தண்ணி விடாதீங்க. அதிலேருந்தே வந்து நம்ம உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நீர் இந்த மாதிரி கசிஞ்சு வரும். இப்போ இது நல்லா வந்து வற்றி வந்தாலே மஷ்ரூம் வெந்து போயிருங்க. இப்போ நான் வந்து பொடி பொடியாக நறுக்கின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேங்க. தேங்காய் சேர்க்கும்போது அது ஒரு சுக்கா மாதிரி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து இதில் பெப்பர் கூட சேர்த்துக்கலாங்க. கறிக்குழம்பு தூள் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு என்ன தூள் பிடிக்குமோ போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மட்டும் சேர்த்து இறக்கியாச்சுன்னா நம்மளோட மஷ்ரூம் ஃப்ரை ரெடிங்க. இந்த மாதிரி புலாவெல்லாம் செய்யும்போது இந்த மஷ்ரூம் ஃப்ரை நல்லாயிருக்கும். சாம்பாருக்கும் ரொம்ப நல்ல காம்போவாக இருக்குங்க. மற்ற சமையல் எல்லாமே ஆஸ் யூஷுவல் நான் எல்லாமே ரெசிபிஸ் நிறைய கொடுத்துருக்கேங்க. சாம்பார், ரசம், கேரட் தயிர் பச்சடி, பரங்கிக்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, இது எல்லாமே கொடுத்துருக்கேன். அதனால் நான் இந்த 3 ரெசிபி மட்டுமே இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் வடை இல்லாத விருந்தாங்க. இந்த வடையுமே வந்து நான் தட்டைப்பருப்பு போண்டான்னு உங்களுக்கு நான் ரெசிபி கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். என்னங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து விருந்து வச்சோங்க. நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து எல்லோரும் வரும்போது சந்தோஷமாக செஞ்சு அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடும்போது நமக்கு மனசு நிறைவு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் வந்து எங்கள் எல்லாருக்குமே இருந்துச்சுங்க. அவங்களுமே வந்து நான் செஞ்ச இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே வந்து சகோதரர் விரும்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேங்க. அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை பொங்கலும் கொஞ்சம் செஞ்சேங்க. இதுதாங்க நான் வந்து அவங்களுக்காக செஞ்ச மதிய உணவு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
பாயசத்துக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வெயில் காலத்தில் கீர்லாம் செஞ்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கெலாம் 2 நாள் கூட நம்ம கொடுக்கலாங்க.
இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் பாரம்பரியம் மாறாமல் வாழை இலை விருந்து படைச்சங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. நீங்களும் வர்ற விருந்தாளிக்கு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு அசத்துங்க. பாய். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.